ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் ugtrb exam provisional selection list வந்து அடுத்தடுத்த சப்ஜெக்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்றைய தினம் வந்து மேத்தமெட்டிக்ஸ், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாட்னி, ஜுவாலஜி. அடுத்த சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்ட் வரும் அப்படின்றது எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். அது உண்மையான ஒரு தகவல் தான். அடுத்த சப்ஜெக்ட் எப்படி வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றத கண்டிப்பாக யாராலையுமே வந்து கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா லாஸ்ட் சிவி லிஸ்ட் வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா Tamil, English, physics, Tamil, English, physics, geography, history. So இது வந்து லாஸ்ட்ல அவங்க வந்து விட்ட CV list. Then remaining subject வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். ஸோ ரிமைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாட்னி, சுவாலஜி போட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி. ஸோ இப்போ அதை விட்டு ரிமைனிங் சப்ஜெக்ட் நம்மளுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க. அடுத்த சப்ஜெக்ட் ஏதாவது இருக்கும். ஏன்னா அதை கொஞ்சம் சிவி கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் அதோட ஆட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல சிவி லிஸ்ட் வந்து வெப்சைட்லேயே விட்டுருப்பாங்க ஒரு ஷெட்யூல். அதில் வந்து இருக்க சப்ஜெக்டை வந்து பாருங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சப்ஜெக்ட் வந்து என்ன வரும் அப்படின்னு நம்மளால கெஸ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த சப்ஜெக்ட் வந்து அவங்க ரிலீஸ், டெய்லி ஒரு சப்ஜெக்ட் அப்படின்ற மாதிரி அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை பேஸ் பண்ணி மேபி ரிலீஸ் பண்ணலாம். இல்லை மிக குறைந்த கேண்டிடேட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு ரெண்டு சப்ஜெக்டாக ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. கேண்டிடேட்ஸ் வந்து அதிகமாக, இந்த வேக்கண்ட் வந்து அதிகமாக இருந்தால் அது கொஞ்சம் நம்மளுக்கு டிலே ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை பொறுத்து தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆனால் ஒவ்வொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கெமிஸ்ட்ரி, நேற்று வந்து மேத்தமெட்டிக்ஸ், இன்னைக்கு வந்து கெமிஸ்ட்ரி வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நாளைய தினம் வந்து கண்டிப்பாக ஒரு சப்ஜெக்ட் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குமான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படின்னா கம்பல்சரி வந்து இந்த வீக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா சப்ஜெக்ட்டுமே ஃபைனல் ஆகி ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க டிஆர்பி. சரிங்களா? அடுத்தது வந்து என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுக்கறது. ஸோ இது வந்து எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்கு வந்து இண்டிவிஜுவலாக வந்து அந்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் வந்து டிஆர்பியில் வந்து கொடுத்துருப்பாங்க, என்ன பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இந்த தகவல் வணக்கம். Thanks.